Vendrukaattu உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த பகுதியில் பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம், அதாவது ஆறாம் வகுப்பு ஃபஸ்ட் டேர்மில் இருக்கக்கூடிய பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம் அந்த பாடத்தில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின்ஸை இப்போ நம்ம டெஸ்ட் வடிவில் பார்க்க போகிறோம். சரியா? அதில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டினை டெஸ்ட் முறையில் நம்ம அட்டன் பண்ண போகிறோம். போகலாமா? இதுக்கு முன்னாடி நம்ம இருபத்தி நான்கு தேர்வுகளை நம்ம பார்த்துட்டு இருபத்தி நான்கு பாடங்கள், ஒரு பாடத்தில் ஒரு டெஸ்ட் வீதம் இருபத்தி நான்கு புக் பேக் டெஸ்ட்டை நம்ம அட்டன் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ வந்து இருபத்தி ஆறாவது பாடமான பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம், அதிலிருந்து நம்ம டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். போகலாமா? முதல் கேள்வி, சூரிய குடும்பம் அடங்கியுள்ள விண்மீன் திரள் மண்டலம் அதோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சூரிய குடும்பம் அடங்கியுள்ள விண்மீன் திரள் மண்டலம் ஆண்ட்ரோமேடா, மெகலின் கிளவுட், பால்வெளி, star first. Andromeda, Magellanic Cloud, பால்வெளி, ஸ்டார் ஃபர்ஸ்ட். என்னது? மில்கி வே. இதுதான் நம்மளோட விண்மீன் திரள் மண்டலம். சரியா? சரியான கேள்வி. என்னென்ன பக்கத்தில் இருக்கிறதா என்னது? ஆண்ட்ரோமேடா, மெகலனிக் கிளவுட், ஸ்டார் ஃபர்ஸ்ட், இதெல்லாம் அருகாமையில் இருக்கக்கூடிய விண்மீன் திரள் மண்டலங்கள். அடுத்த கேள்வி கூற்று வடிவிலானது ஒரு கேள்வி. கூற்று ஒன்று, விண்மீன்களின் தொகுப்பு விண்மீன் திரள் மண்டலம், இது சரியா தவறா? இரண்டாவது, பூமிக்கு அருகில் இருக்க இருக்கக்கூடிய விண்மீன் திரள் மண்டலம் ஆண்ட்ரோமேடா திரள் மண்டலம். பூமிக்கு வெகு அருகில் இருக்கக்கூடிய இது எது சொல்கிறாங்க? ஆண்ட்ரோமேடா திரள் மண்டலம்னு சொல்லி ரெண்டு கொடுத்துருக்காங்க. இதில் எது எது தவறு எது சரி? இரண்டும் தவறா இரண்டும் சரியா, இல்லை ஒன்று தவறு இரண்டு சரியா, இரண்டு தவறு ஒன்று சரியா? இதுதான் கேள்வி. விண்மீன்களின் தொகுப்பு விண்மீன் திரள் மண்டலம், இது சரி. அப்போ ஒன்று சரி. பூமிக்கு அருகில் உள்ள விண்மீன் திரள் மண்டலம் ஆண்ட்ரோமேடா திரள் மண்டலம், இது நம்ம பள்ளிக்கூடங்கள்லேயே படிச்சிருக்கோம் இல்லையா? நம்ம சின்ன வயசில் இருக்கும்போதே படிச்சிருக்கோம். அப்போ இரண்டும் சரி கொடுத்துடலாமா? ரைட், விடை சரியான விடை. அடுத்த கேள்வி, மூன்றாவது கேள்வி, மனிதன் தன் காலடியை பதித்துள்ள ஒரே விண்பொருள் எது? செவ்வாயா, சந்திரனா, புதனா, வெள்ளியா? என்னது? மனிதன் எங்கே தன்னோட காலடியை பதிச்சிருக்கான்? சந்திரனில் இல்லையா? நிலவுக்கு தான் ஆம்ஸ்ட்ராங் குழுவினர் வந்து போய் இறங்கினாங்க இல்லையா? சரி, கொடுத்துடலாமா? பி சந்திரன் சரியான விடை. அடுத்த கேள்வி, எந்த கோளால் தண்ணீரில் மிதக்க இயலும்? இப்போ நம்மளுக்கு எட்டு கோள்கள் இருக்கு இல்லையா? ஒரு கோளை தூக்கி தண்ணிக்குள்ளே போட்டால் எந்த கோள் தண்ணியில் மிதக்கும் அப்படிங்கிறது தான் கேள்வி.
இமேஜினேஷன் தான், தண்ணியில் தூக்கி போட முடியாது, தண்ணீரில் போட்டால். சரியா? வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் இந்த நான்கு கோள்களில் எந்த கோள் தண்ணீரில் மிதக்கக்கூடியவை? அப்போ தண்ணீரில் மிதந்தால் என்ன ஆகும்? தண்ணீரோட தண்ணீரை விட இந்த கோள் வந்து மிகவும் எடை குறைந்ததாக இருக்க வேண்டும் இல்லையா? அப்போ தானே தண்ணீரில் மிதக்கும். விடை சனி. சனி கிரகம் நீரை விட அதனோட வெயிட் வந்து குறைவாக இருக்குது. அதனால் தண்ணியில் சனி கிரகத்தை தூக்கி போட்டால் தண்ணீரில் வந்து சனி கிரகம் மிதக்கும். இதுதான் சரியான விடை. அடுத்த கேள்வி, பொருந்தாததை கண்டுபிடின்னு சொல்லி நான்கு கொடுத்துருக்காங்க. வால்விண்மீன், சிறுகோள், விண்வீழ் கற்கள், குறுங்கோள்கள். நாலில் ஒன்று பொருந்தலை, மூணும் ஒரே இனமாக இருக்கும். என்னது? வால்விண்மீன், சிறுகோள், விண் வீழ்கற்கள். இதில் விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா பொருந்தாதது குறுங்கோள்கள். ஏன்னா அது கோள் வகையாரால் வரக்கூடியது. மீதி இருக்கக்கூடிய மூன்றும் கோள்கள் என்று அழைக்கப்பட மாட்டாது. சிறுகோள் என்று சொன்னாலும் கூட அது கோள் அல்ல. திடப்பொருட்களை உள்ளடக்கிய விண்வெளியில் சுற்றி கொண்டிருக்கிற கற்கள் அல்லது விண்மீன் குடும்பங்கள், இதுதான் அது. குறுங்கோள்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோள்களுக்கு அடுத்த அதில் இருக்கிற கோள்களை போன்றே இருக்கக்கூடிய சிறிய அளவில் இருக்கக்கூடிய கோள்கள். அதனால் இந்த கொடுக்கப்பட்டிருக்கிற நான்கில் பொருந்தாதது வந்து குறுங்கோள். இது பார்க்கும்போது கொஞ்சம் குழப்பமாக இருக்கும், சிறுகோள் குறுங்கோள் இருக்க, அப்போ இதில் என்ன வித்தியாசம்னா சிறுகோள் என்று சொல்லப்பட்டாலும் கூட அது கோளாக கருதப்படாது. குறுங்கோட்கள் கோளாக கருதப்படும். அது கோள்கள் என்று சொல்லக்கூடிய அந்திலிருந்து அடுத்த வகையான இருக்கக்கூடிய சிறிய வகை கோள்கள் தான் குறுங்கோள்கள் என்று அழைக்கப்படுகின்றன. சரியா? அடுத்தது பொருந்தாதவற்றை கண்டுபிடி. மீண்டும் ஒரு கேள்வி. தரை ஊர்வி, சுற்றுக்களம், வானூர்தி, விண்கலம். நாலில் பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சு இது வந்து நாலு, இது பொருந்தாது அப்படின்னு இல்லையா? மூன்று வந்து விண்வெளி பயணத்துக்காக பயன்படுத்தக்கூடியவை, ஒன்று வந்து சாதாரண பயணிகள் பயன்படுத்தக்கூடியது. அப்போ எது பொருந்தாதது? எது? வானூர்தி இந்த நான்கில் பொருந்தாதது. நிலவிற்கு அனுப்பப்பட்ட முதல் இந்திய விண்கலம் சந்திரயான். கூற்று வகையிலான ஒரு கேள்வி. இரண்டு கூற்று இருக்கு, எந்த கூற்று சரி எந்த கூற்று தவறு அப்படின்னு பார்ப்போம். நிலவுக்கு அனுப்பப்பட்ட முதல் இந்திய விண்கலம் சந்திரயான் அப்படின்னு ஒரு கூற்று. இரண்டாவது, புவியின் சாய்வு கோணம் இருபத்தி மூன்று டிகிரி. இதுக்கெல்லாம் நம்ம யோசித்து நேரத்தை விரயம் பண்ண தேவையில்லை. இரண்டும் சரி. சரியா? கொடுக்கப்பட்டிருக்கிற இரண்டு கூற்றுகளும் சரியான கூற்று. அடுத்த கேள்விக்கு போலாமா? நிலநடுக்கோடு சூரியனை நேராக சந்திக்கும் நாட்கள் மார்ச் இருபத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் இருபத்தி மூன்று.
இந்த இரண்டு நாட்கள் நிலநடுக்கோடானது சூரியனை நேராக சந்திக்கக்கூடிய நாட்களாக இருக்கிறது. சரியா தவறா? சூரிய அண்மை நிகழ்வின் போது புவி சூரியனுக்கு தொலைவில் காணப்படும். அதாவது சூரிய அண்மையினாவே பூமிக்கான அருகாமையில் தான் இருக்கக்கூடியது. அப்போ எப்படி தொலைவில் காணப்படும் இல்லையா? அப்போ இரண்டாவது கூற்று தவறு. நிலநடுக்கோடு சூரியனை நேராக சந்திக்கும் நாட்கள் மார்ச் இருபத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் இருபத்தி ஒன்று என்பது சரி. அப்போ முதல் கூற்று தவறு, இரண்டாவது கூற்று சரி. இங்கே ஆன்சரை பாருங்கள், இரண்டு சரி ஒன்று தவறுன்னு கொடுத்துருக்காங்க. சரி, நான் தவறாக கொடுத்துருக்கேன். நிலநடுக்கோடு சூரியனை நேராக சந்திக்கும் நாட்கள் சரி, இரண்டு தவறு. கரெக்டு தான், நான் சொன்னது தான். நான் வந்து விடையை தவறாக கிளிக் பண்ணிட்டேன். அதனால் இங்கே வந்து சிவப்பு விளக்கு எரிஞ்சிருக்கு, பச்சை விளக்கு தான் சரி. அதான் முதல் இருக்கக்கூடிய கூற்று சரியான கூற்று, இரண்டாவது கூற்று தவறான கூற்று. அடுத்த கேள்விக்கு போலாமா? பொருந்தாததை கண்டுபிடி. வெள்ளி, வியாழன், நெப்டியூன், சனி. இதில் எப்படி நான்குமே கோள்கள் தான். இதில் எது பொருந்தாதது? அப்போ எதை வச்சு கண்டுபிடிப்பீங்க? கோள்களை வந்து இரண்டு வகையாக நம்ம பிரிச்சுக்கணும் இல்லையா? எப்படி? புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய் இதெல்லாம் தனி வகையான கோள்கள், இதற்கு நிலம் உண்டு இல்லையா? மீதி இருக்கக்கூடிய சனி, வியாழன், நெப்டியூன், யுரேனஸ் இதெல்லாம் என்னது? வாயுக்கோள்கள் என்று சொல்லுவோம். அப்போ இதில் எது வாயுக்கோள்? வெள்ளி வாயுக்கோளா? வியாழன், நெப்டியூன், சனி இந்த மூன்றும் வாயுக்கோள். வெள்ளி என்பது வாயுக்கோள் அல்ல. பொருந்தாதவற்றை கண்டுபிடி. இதுவும் அதே மாதிரி கேள்வி. புளூட்டோ, ஏரிஸ், செரஸ், அயோ நான்கு கொடுத்துருக்காங்க. இது எப்படி கண்டுபிடிப்பீங்க? அதில் வந்து சிறுகோள்கள் இருக்கும், குறுங்கோள்கள் இருக்கலாம், விண்மீன்கள் இருக்கலாம், எப்படி வேணால் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? புளூட்டோ என்பது கோளாக இருந்தது, ஒன்பதாவது கோளாக இருந்தது இல்லையா நம்மளோட சூரிய குடும்பத்தில். அது என்ன பண்ணாங்க? தகுதி நீக்கம் செய்யப்பட்டுச்சு. அது வந்து கோளுக்கான தகுதி அதற்கு இல்லை. அதனால் என்ன பண்ணிட்டாங்க? அந்த பட்டியலிருந்து அதை தூக்கிட்டாங்க, எதை? புளூட்டோவை. அப்போ துணைக்கோளுக்கு அது வந்துருச்சு. துணைக்கோள்கள் என்னென்ன? புளூட்டோ, ஏரிஸ், செரஸ் இதெல்லாம் நம்ம ஏற்கனவே நம்ம துணைக்கோள்கள்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா? அப்போது துணைக்கோள்கள் இதெல்லாம் அப்படின்னு தெரியுது. அயோ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சனியோட துணைக்கோள் அது. அப்போது விடை என்னது? அயோ என்பது தான் பொருந்தாதது இந்த நான்கில். சரியா? அப்போ நம்ம இதில் வந்து கோள்கள் என்னென்ன படிச்சுக்கணும், சிறுகோள்கள் என்ன இருக்குது, துணைக்கோள்கள் என்ன இருக்குது, இதெல்லாம் நம்ம படிச்சிட்டோம்னா நம்மளுக்கு ரொம்ப எளிமையாக நம்ம வந்து இதை விடையளிச்சிடலாம். இதில் தடுமாற்றமே தேவையில்லை. இப்போ ஐயோங்கிறது என்னது? எதோட துணைக்கோள்? சனி இல்லை இல்லை சனியோடது இல்லை, வியாழனோட முக்கியமான துணைக்கோள்கள். சரி, வியாழனில் என்னென்ன துணைக்கோள் இருக்குது ஞாபகம் இருக்கா? கேலிஸ்டோன்னு ஒரு துணைக்கோள் இருக்கும், கனிமேடுன்னு ஒரு துணைக்கோள் இருக்கும், யூரோப்போ அப்படின்னு சொல்லி ஒரு துணைக்கோள். அதில் ஐயோங்கிற ஒரு துணைக்கோள் முக்கியமான துணைக்கோள் வியாழனோடது. சரியா? அப்போ இங்கே என்னென்ன நீங்கள் சொல்லுவீங்க? அடுத்த வகையான கோள்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். புளூட்டோ, ஏரிஸ் இங்கே ரெண்டு கொடுத்துட்டான், செரஸுக்கு கொடுத்துட்டான். அடுத்தது மேக் மேக் அப்படின்னு சொல்லி ஒரு குறுங்கோள் இருக்குது, ஹவுமியா அப்படின்னு சொல்லி ஒரு குறுங்கோள். சரியா? ஐந்து குறுங்கோள்கள் சூரிய குடும்பத்தில் இருக்குது. அடுத்த கேள்வி கூற்று வகையிலான ஒரு கேள்வி. கூற்று ஒன்று, பேரண்டம் உருவாக காரணமான நிகழ்வு பெருவெடிப்பு ஆகும். இது சரியா தவறா? இந்த கூற்று சரியான கூற்று. இரு வான்பொருட்களுக்கு இடையேயான தொலைவை அளக்க உதவும் அளவு என்னது? ஒளியாண்டு என்று அழைக்கப்படுகிறது. இது இரண்டுமே சரியான கூற்று, பார்த்தாவே தெரியுது. அதனால் இரண்டும் சரியாக டிக் பண்ணிட்டு அடுத்த கேள்விக்கு நேரத்தை விரயம் பண்ணாமல் போனான். பொருந்தாததை கண்டுபிடி. மீண்டும் ஒரு கேள்வி. சிரியஸ், ஆண்ட்ராமடா, பால்வெளி, மகளிங் கிளவுடு நான்கு கொடுக்க கொடுத்துருக்காங்க. இதில் சிரியஸ் என்ன அப்படின்னு நாம் பார்க்கணும். ஆண்ட்ராமேடா விண்மீன் திரள் மண்டலம், பால்வெளி விண்மீன் திரள் மண்டலம், மெகலனிக் கிளவுட் இது என்னது? விண்மீன் திரள் மண்டலம் இல்லையா? அப்போது சிரியஸ் மட்டும் இது தனித்து நிற்கிறது. அப்போ பொருந்தாதது என்னது? சிரியஸ். ஓகேவா? புவி தன் அச்சில் சுழல்வதை இவ்வாறு அழைக்கிறோம். என்னென்னு? சுற்றுதல், பருவகாலங்கள், சுழல்தல், ஓட்டம். சுற்றுதல் கிடையாது, பருவகாலங்கள் கிடையாது. புவி தன் அச்சில் சுழல்வதை, சூரியனை சுற்றுவது, சுற்றி வருவது. இங்கே தனது அச்சில் என்ன பண்ணும்? சுழல்தல். சரியா? அடுத்த கேள்வி கூற்று வாயிலான ஒரு கேள்வி. இரண்டு கூற்று இருக்கிறது. ஒரு கூற்று, வெப்பமான கோள் வெள்ளி, வளையம் உள்ள கோள் சனி, செந்நிற கோள் செவ்வாய்.
கூற்று இரண்டு, உருளும் கோள் யுரேனஸ், குளிர்ந்த கோள் நெப்டியூன். மறுபடியும் பாருங்கள், இந்த கூற்று சரியான்னு பாருங்கள். வெப்பமான கோள் எப்பவுமே வெப்பமாக இருக்கும் இல்லையா, அது வெள்ளி, சரி. வளையம் உள்ள கோள் சனிக்கு வளையம் இருக்கிறது, ஆமாம். செந்நிற கோள், அதனால தான் அது காரண பெயராக செவ்வாய். அப்போ இந்த கூற்று சரி இல்லையா. உருளும் கோள் யுரேனஸ், யுரேனஸ் தான் உருண்டுட்டு வரும் இல்லை. ரொம்ப குளிர்ச்சியாக கடை சூரியனிலிருந்து வெகு தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு கோள் நெப்டியூன், அப்போ அது குளிர்ந்த கோள். அப்போ கூற்று ஒன்று, கூற்று இரண்டு சந்தேகத்திற்கு இடமில்லாமல் இரண்டு கூற்றுகளும் சரி. அதனால் விடை என்ன கொடுக்கலாம்? இரண்டும் சரி. அடுத்த கேள்வி, பதினைந்தாவது கேள்வி, அதிக துணைக்கோள்களை கொண்ட கோள் எது? இது நம்ம யோசிக்கவே தேவையில்லை இல்லையா. என்னது அதிக துணைக்கோள்களை கொண்டது? வெள்ளி, சனி, புதன், வியாழன். வெள்ளிக்கும் புதனுக்கும் துணைக்கோள்கள் இல்லை, சனிக்கும் வியாழனுக்கும் துணைக்கோள்கள் இருக்குது. அப்போ எத்தனை துணைக்கோள்கள் யாருக்கு? மிக அதிகமான துணைக்கோள்களை கொண்டது வியாழன். இதுதான் சரியான விடை. செவ்வாய்க்கு அடுத்த கேள்வி, பதினாறாவது கேள்வி, சரியான கூற்றை கண்டறிக. ஒன்று, வெள்ளிக்கோள் கிழக்கிலிருந்து மேற்காக சுற்றுகிறது. இரண்டாவது, ஜூன் இருபத்தி ஓராம் நாளன்று கடக ரேகையில் சூரிய கதிர் செங்குத்தாக விழும். மூன்றாவது கூற்று, செவ்வாய் கோளுக்கு வளையங்கள் உண்டு. ஓகேவா? ஏதோ முன்னாடி சொல்ல வந்தேன், அதற்கு பிறகு வந்து கேள்வியாக வந்தனால நம்ம அதை விட்டுட்டோம். வெள்ளிக்கோள் கிழக்கிலிருந்து மே மேற்காக சுற்றுகிறது, இது வந்து சரிங்க. ஓகேவா? ஜூன் இருபத்தி ஓராம் நாளன்று கடக ரேகையில் சூரிய கதிரி செங்குத்தாக விழும், இது சரி. செவ்வாய்க்கோளுக்கு வளையங்கள் உண்டு, செவ்வாய்க்கோளுக்கு வளையங்கள் இல்லை. அப்போ விடை என்னது? ஒன்று மற்றும் இரண்டு. சரியா? கூற்று ஒன்று, புவி நீர்க்கோளம் என அழைக்கப்படுகிறது. கூற்று இரண்டு, புவி தன் அச்சில் சுழல்வதால் பருவ காலங்கள் ஏற்படுகின்றன. பார்த்தா சரியாக இருக்கிற மாதிரியே இருக்கும். புவி நீர்க்கோளம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான் இல்லையா? புவியில் தான் நீர் அதிக அளவில் இருக்கனால அது நீர்க்கோளம் என்று அழைக்கப்படுகிறது. புவி தன் அச்சில் சுழல்வதால் பருவகாலங்கள் ஏற்படுகின்றன. இதை நல்லா கவனிக்கணும். புவி தன் அச்சில் சுழல்வதால் ஒன்று ஏற்படுகிறது, புவி சூரியனை சுற்றி வருவதால் ஒன்று ஏற்படுகிறது. அப்போ பருவகாலங்கள் எதில் ஏற்படுது? பருவகாலங்கள் என்பது பூமி சூரியனை சுற்றி வருவதால் ஏற்படுவது.
சரியா? அப்போது பூமி தன்னைத்தானே தன் அச்சில் சுழல்வது என்ன ஏற்படும்? இரவு பகல் ஏற்படும். அப்போ ஒன்று சரி, இரண்டு தவறு. சரியா? அடுத்தது கூற்று வகையிலான கேள்விதான். சூரிய குடும்பத்தின் மையம் புவியாகும். சென்டர் பாயிண்ட் பூமி அப்படின்னு சொல்கிறாங்க. இது சரியா தப்பா? கோள் என்பது என்ற வார்த்தையின் பொருள் சுற்றி வருவது, சுற்றி வருவதை கோள் என்று வரையறை செய்திருக்கிறார்கள். சரி, சூரிய குடும்பத்தின் மையம் வந்து பூமி அல்ல. ஒன்று தவறு, இரண்டு சரி. ஒன்று தவறு, இரண்டு சரி. அப்போ விடை பி. மகர ரேகையில் சூரிய கதிர்கள் செங்குத்தாக விழும் நாள் என்னது? மகர ரேகையில் சூரிய கதிர்கள் செங்குத்தாக விழும் நாள் மார்ச் இருபத்தொன்னா, ஜூன் இருபத்தொன்னா, செப்டம்பர் ரெண்டா, டிசம்பர் இருபத்தி ரெண்டா? மகர ரேகையில் சூரிய கதிர்கள் செங்குத்தாக விழும் நாள் டிசம்பர் இருபத்தி ரெண்டு. கடக ரேகையில் சூரிய கதிர்கள் செங்குத்தாக விழும் நாள் ஜூன் இருபத்தி ஒன்று. சரியா? இருபதாவது கேள்வி கூற்று தான். கூற்று ஒன்று, பிரகாசமான கோள் வெள்ளியாகும். சந்தேகத்துக்கிடமின்றி எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விடை அது. அப்போ அந்த கூற்று சரி. உயிரினங்களை உள்ளடக்கிய கோளம் பூமியாகும். இதுவும் சந்தேகத்துக்கு இல்லாமல் சரி. அப்போ இரண்டுமே சரி இல்லையா? இப்போ இருபது வினாக்கள் நாம் பார்த்தோம். தேர்வு வகையில் இருபது வினாக்கள் என்னது? பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம் அப்படிங்கிற பாடத்தில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின்ஸ்லேருந்து நம்ம தேர்வு வடிவில் நம்ம தயாரித்து இருபது கேள்விகளை நம்ம அட்டன் பண்ணோம். இருபது கேள்வியில் ஒரு கேள்விக்கு நம்ம என்ன பண்ணோம்? பதில் தெரிஞ்சோம். தவறான விடையை நம்ம கிளிக் பண்ணதுனால ஒன்று ஒரு விடை தவறாக இருக்கும். அப்போ பத்தொம்பது மதிப்பெண்கள் நம்மளுக்கு வந்திருக்கணும் இல்லையா? நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? பாருங்கள், ஒன்று தப்பாக இருக்குது, பத்தொம்பது மதிப்பெண்கள் வந்திருக்கு. இப்போ இந்த தேர்வை மறுபடியும் எழுதி பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா பாருங்கள், ஸ்டார்ட் அகைன் கொடுத்தீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு இந்த இருபது கேள்விகளும் மறுபடியும் வரும். நீங்கள் விடையளிக்க ஆரம்பிச்சிடலாம். எத்தனை தடம் எழுதி பார்த்தாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இது முழுக்க முழுக்க இலவசமான தேர்வு தான். கீழே இணைப்பை கொடுக்குறேன். இந்த டெஸ்ட்டு நான் எப்படி எழுதுறதுன்னு அட்டன் பண்ணுறதுன்னு கேட்பீங்க இல்லையா? அதுக்காகத்தான் டிஸ்கிரிப்ஷனில் நான் இந்த பக்கத்தோட லிங்கை கொடுக்குறேன். அந்த லிங்க் மூலம் போய் இந்த டெஸ்ட்டு மட்டும் இல்லைங்க, ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் இருக்கக்கூடிய மொத்த பாடங்களான இருநூற்றி நாற்பத்தைந்து பாடங்களுக்கும் புக் பேக் கொஸ்டின்ஸை எடுத்து தனியாக எடுத்து நம்ம அந்த மாதிரி டெஸ்ட் வச்சுருக்கோம். நீங்கள் எத்தனை முறை வேண்டுமானாலும் அந்த இரநூத்தி நாற்பத்தைந்து தேர்வுகளையுமே எழுதி பார்க்கலாம். நன்றி நண்பர்களே, அடுத்த ஒரு தேர்வில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.